Hello foodies, வணக்கம். Welcome back to my channel. நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான cauliflower sixty five கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நல்லா மொறு மொறுன்னு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அரை லிட்டர் அளவு கொதிக்கிற தண்ணியில் கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நான் இங்கே கால் கேஜி அளவு காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்து ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடும். அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆன உடனே நம்ம அதில் இருந்த காலிஃப்ளவர்லாம் நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துடலாம். காலிஃப்ளவரை இதில் ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. காலிஃப்ளவர் நல்லா வெந்துடுச்சுன்னா சாஃப்ட் ஆகிடும். அப்புறம் நம்மளுடைய சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கிறிஸ்பியாக வராது. அடுத்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கலர் இன்னும் வேணும்னா கொஞ்சமாக ஃபுட் கலரும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒன்றரை டீஸ்பூன் அளவு சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இந்த மாதிரி சூடாக சேர்க்கறதுனால இன்னும் கிறிஸ்பியாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கலந்தாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஒரு மிதமான சூடு இருக்க எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் திருப்பி போடலாம். அப்போ தான் நமக்கு கடாயில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா திருப்பி இதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக வேகிறதுக்கு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக பச்சை மிளகாவும் கருவேப்பிலை இலைகளும் சேர்க்கறதுனால ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த காலிஃப்ளவர் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பரான cauliflower sixty five அருமையாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமாக Broken Bowl சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.